ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசா என்கிற ஒரு ராஜாவுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சூழ்நிலையின் போது அவனுடைய விண்ணப்பம் விசுவாச அறிக்கையோடு கூடிய விண்ணப்பம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசா அவனுடைய ஆரம்ப வாழ்க்கை ஆச்சரியமானது. அவனை குறித்து பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கும், ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். யூத பட்டணத்திலே அவன் தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை அகற்றினான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்கிறதற்கு முன்பதாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜெபம் அழகாயிருப்பதினால் அல்ல, நம்முடைய ஜெபம் சப்தமாக இருப்பதினாலும் அல்ல, ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் அல்ல, உடைந்த உள்ளத்தின் ஜெபத்தை கேட்கிறவர். வாழ்க்கையில் உண்மையும் பரிசுத்தமாய் தன்னுடைய குறைவை முதலாவது நாம் அறியும் போது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பது லேசான காரியம். ஆசா ஜெபிக்கிறான். எப்பொழுது இந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது? எத்தியோப்பியர்கள் யூதர்களிடத்தில் இருக்கிற சேனையை விட அதிக சேனையோடு ஆசாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருகிறான். திடீரென்று யுத்தத்துக்கு வந்து நிற்கிறார்கள். ஆசா பயப்படவில்லை. நான் ஆராதிக்கிற கர்த்தர் எனக்கு வெற்றியை தருவார். ஆம், அவனுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு முன்பதாக உண்மையாய் இருந்தான். ஆகவே அவனால் தைரியமாய் ஜெபிக்க முடிந்தது. நம்முடைய வாழ்க்கை சரியில்லாமல் நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் விசுவாசம் வராது. நமக்குள்ளே விசுவாசம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து எழும்ப வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருக்காக உண்மையாய் வாழ்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
நாம் தாவீதினுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு பாவம் அவனுடைய வாழ்க்கையிலே சூழ்ந்து கொண்ட போது அப்பொழுது அவன் ஜெபித்த ஜெபம் இதுதான்: நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியீர். என்னிடத்தில் குறைவுகள் காணப்படுகிறது. இப்பொழுது நான் நொறுக்கப்பட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய குறைவுகளை உணர்ந்து உம்முடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். ஆம், அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க வேண்டும் என்றால் நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருக்கலாம், அது தேவனுக்கு முன்பதாக எப்பொழுது லகுவாக எண்ணப்படும்? ஒரே ஒரு காரியம்தான், நாம் நொறுங்குண்ட உள்ளத்தோடு. மோசே வாழ்க்கையிலே சொந்த சகோதரிகள் அவனுக்கு விரோதமாய் எழும்பின போது ஆண்டவரை நோக்கி அவன் விட்ட கண்ணீர், அந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு கேட்டு அவனுடைய சகோதரியிடம் வந்து சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு எப்படி பயம் இல்லாமல் போயிற்று? என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லி அவனை குறித்து சாட்சி சொல்கிறார். ஆம், யோபுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். சோதனைகள் வரும்போது கர்த்தர் அவனை குறித்து சாட்சி கொடுப்பார். என் தாசனாகிய யோபு உத்தமன் சன்மார்க்கன் என்று. இந்த கால வேளையிலே கர்த்தருக்கு காத்திருப்போம். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு. நம்முடைய குறைவுகளை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். அது பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருக்கலாம், லகுவாக்கி கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு இருப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த கால வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் குறைவுகளை நாங்கள் அகற்றி நிறைவான உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.